திருக்குறள் தென்றல் விருது தலைநகர் தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக தமிழ் தொண்டர் ஆ.வே. செல்லப்ப ரெட்டி ஐயா அவர்கள் வழங்குகின்றார். பயனாளியை பாவலர் மா கணபதி ஐயா அவர்கள் அணிவிக்கின்றார்கள். நினைவு பரிசு மற்றும் சான்றிதழை பேராசிரியர் முகிலை ராசபாண்டியன் ஐயா அவர்கள் வழங்குகின்றார்கள்.
திருக்குறள் மையத்தின் திருக்குறள் உலக சாதனை மாநாடை ஒட்டி இலக்கியங்களிலும் சமூக பணியாற்றிய நல்ல அன்பர்களுக்கும் இலக்கிய செல்வர்களுக்கும் தலைநகர் தமிழ் சங்கத்தின் சார்பாக விருது அளிக்கப்பட வேண்டும் என்று ஐயா முகிலை ராசபாண்டியனார் அவர்கள் விரும்பினார்கள். அதற்காக நாங்கள் ஒரு குழு அமைத்தோம். பலரை தேர்வு செய்யலாம் என்று அவர்களிடம் இருந்து அவர்களுடைய அந்த அறிக்கை குறிப்புகள் எல்லாம் பெறப்பட்டோம். அவர்களில் நாங்கள் 16 பேர்களை தேர்வு செய்திருக்கிறோம். இன்றைக்கு அலுவலாக இருப்பதனாலே நிறைய பேர் வர முடியாமல் போய்விட்டது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். விருது பெறுவதற்காக வந்திருக்கும் அன்பர்களுக்கு தலைநகர் தமிழ் சங்கத்தின் சார்பாக நன்றிகளையும் கலந்த பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமா. சமினா செல்வம் அவங்க மாநகராட்சி, சென்னை மாநகராட்சியினுடைய கவுன்சிலர். 200 அந்த உறுப்பினர் அந்த வார்டு மெம்பர்கள்ல ரொம்ப சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார் என்ற ஒரு குறிப்பை அறிந்தோம். அவர்களுக்காக நாங்கள் இந்த விருதை அளிக்க விரும்புகிறோம்.
ஐயா சாமுவேல் ஐயா அவர்களுடைய நற்கரங்களால் அந்த விருது அளிக்கப்படுகிறது. செல்லூர் கண்ணன் அவர் காரைக்காலில் இருந்து வருகிறார். 20க்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்கிறார். ஓய்வு பெற்ற ஆசிரியர். ஆசிரியர் பணியை தொடர்ந்து பல சமூக பணிகளிலும் ஆற்றி அவர் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். அவருக்கு இலக்கிய சிற்பி என்ற தமிழ் விருதுகளை அளித்தார். ஐயா சாமுவேல் ஐயா அவர்களுடைய நற்கரங்களால் விருது வழங்கி பாராட்டு சான்றிதழ் அளிக்கப்படுகிறது. முனைவர் காமராசர் உலக தமிழாட்சி நிறுவனத்தில் பணியாற்றுகிறார். பழங்குடி மக்களை பற்றி ஆய்வு செய்திருக்கிறார். பல்வேறு நூல்களையும் கருத்தரங்களையும் அவர் உருவாக்கி இலக்கியங்களுக்காக பாடுபட்டிருக்கிறார். ஐயா சாமுவேல் ஐயா அவர்களுடைய கரங்களால் விருது வழங்கல் அளிக்கப்படுகிறது. சுடரொளி சுந்தரம். சுடரொளி சுந்தரம் செஞ்சியில் இருக்கிறார். இருளர் பழங்குடிகளுக்காக 25 ஆண்டுகளாக அரும்பாடுபட்டு இருளுடைய வாழ்வினுடைய மேம்பாட்டுக்காக போராடி அவருடைய வாழ்வியை வளமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவர் சுடரொளி சுந்தரம் ஐயா அவர்களுக்கு ஐயா சாமுவேல் ஐயா அவர்கள் நற்கரங்களால் விருதையும் சான்றிதழும் அளித்து தலைநகர் தமிழ் சங்கம் பெருமைப்படுகிறது. ஆ. கணேசன் பரமத்தி வேலூரில் இருக்கிறார். சிறந்த பேராசிரியர். 400க்கும் மேற்பட்ட பேராசிரியர்களும் தமிழ் அறிஞர்களுக்கும் விருது வழங்கியவர். நாம தான் அவருக்கு விருது வழங்கி பாராட்டுகிறோம். அவர் பரமத்தி வேலூரில் இருந்து வந்திருக்கிறார். இப்போ அவர் ஓலைச்சுவடிகளை சேகரிப்பதில் தன்னுடைய அர்ப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். ஆ. கணேசன் நற்கரங்களால் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. கரும்பாயிரம் செம்மொழி தமிழாய்வு தமிழ் நிறுவனத்தில் பணியாற்றி இருக்கிறார். கரும்பாயிரம், கரும்பாயிரம் இல்லையா? சோமசுந்தரம் புது கரும்பாயிரம் செம்மொழி தமிழாய்வு தமிழ் நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். தினமணியில் வாரந்தோறும் அவர் அந்த இலக்கியங்களை பற்றிய கட்டுரைகளும் நூல்களும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய துணைவியார் கூட வாங்க வாங்க, துணைவியார் வரலாம், வாங்க வாங்கம்மா, வரலாம் வாங்க.
நற்கர ஐயா சாமுவேல் ஐயா அவர்களால் நற்கரங்களால் விருது வழங்கி பாராட்டப்படுகிறது. சோமசுந்தரம் புதுச்சேரியிலிருந்து இலக்கிய பணியாற்றியவர், நாடக கலைகளில் கூத்துகளில் ஆர்வம் உள்ளவர். அவருக்கு விருது வழங்கி பாராட்டுகிறது தலைநகர் தமிழ் சங்கம். இல்ல, கனிமொழி வந்திருக்காங்களா? வரல, வரல, வேற யாரும்? நன்றி நன்றி நன்றி. அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். விருது வழங்குவதற்கு தலைநகர் தமிழ் சங்கத்தினுடைய வேண்டுதலை கேட்டு விரும்பி தன்னுடைய இங்கே வந்து விருது வழங்குவதற்கும் பெறுவதற்குமான ஒரு வாய்ப்பளித்தமைக்கும் இங்கே வந்து சிறப்பித்த அனைவருக்கும் விருது பெற்றவர்களுக்கு விருதாளர்களுக்கு நாங்கள் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் உங்களுடைய பணிகள் சிறக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆர்வம், விருப்பம், வேண்டுகோள். மீண்டும் உங்களுடைய சமூக பணியும் இலக்கிய பணிகளும் தொடர்ந்து பணியாற்ற வேண்டுமாறு தலைநகர் தமிழ் சங்கத்தின் சார்பாக விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். முக்கூடல் இலக்கிய அமைப்பு இதற்கான அரிய முயற்சிகளை மேற்கொண்டது. ஐயா முகிலை ராசபாண்டியனார் முன்னிருந்து எல்லா பணிகளையும் மேற்கொண்டதற்கு நாங்கள் இந்த சங்கத்தின் சார்பாக நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த விருதாளர்களை அறிமுகப்படுத்தியவர் மிகச்சிறந்த தொல்லியல் ஆய்வாளர் உயர்திரு அனந்தபுரம் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இந்த விருது வழங்கப்பட வேண்டிய இடம் புலவர் தங்க சங்கரபாண்டியன் அவர்களுடைய மணி விழாவில் வழங்கப்பட வேண்டியது. அந்த நாளில் வழங்க இயலாத காரணத்தினால் ஒரு நல்ல விழாவில் மிகச்சிறந்த அறிஞர் கையால் வழங்க வேண்டும் என்று டாக்டர் ஜான் சாமுவேல் வரக்கூடிய இந்த வேளையில் அதை வழங்கினோம். நல்ல வாய்ப்பை அவர்கள் பெற்றார்கள். இந்த விருது ஏற்பாட்டாளரான அனந்தபுரம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு இந்த பயனாடையை அணிவிக்குமாறு டாக்டர் ஜான் சாமுவேல் அவர்களை கேட்டுக்கொள்ளுகிறேன்.
ஆமா, அவரை கூப்பிடுங்க. ஐயா முன்னால இருக்காங்க. இல்ல உட்காருங்க, இல்ல உட்காருங்க. இவங்களுக்கு கௌரவப்படுத்திடலாம். அப்புறமா உட்காருங்க. ஒரு அமர்வு இடையில பண்ணிக்கலாம். உட்காருங்க ஐயா.
திருவள்ளுவரும் உலக சிந்தனையாளரும் என்ற தலைப்பில் 32 ஆய்வறிஞர்கள் தங்கள் கட்டுரைகளை வழங்கினார்கள். முதல் அமர்வுக்கு தலைமையேற்று வந்திருக்கும் சிந்தி கல்லூரியின் முதல்வர் முனைவர் தா. பிரகலாதன் ஐயா அவர்களை மேடையில் வந்து அலங்கரிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.